தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ரொம்ப ஆன்மீகவாதியா வந்து கிறிஸ்தவ மக்கள் கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து இவங்ககிட்ட வாழ்த்து சொல்ற மாதிரி சொல்லிட்டு எங்களை இன்னொரு மதத்துக்கு எதிரியா காட்டிக்கிட்டு நான் உங்களுக்கு பாதுகாவலன் பாதுகாவலன்னு இந்த சண்டையை அப்படியே ஒரு மனக்கசப்பை உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறதே முதல் அது மதச்சார்பின்மையும் இல்லை, ஒரு ஆளக்கூடிய தகுதியும் அவர் அதுல இழந்துடுறார். அவர் மக்களுக்கான திட்டங்களை கொடுக்கறதுக்கு வர்ற அன்னைக்கு கூட இவர் வரவேற்கிறக்கோ பார்க்கறக்கோ போக மாட்டார். வந்த பிரதமரிடத்துல நம்ம தமிழகத்துக்கான கோரிக்கையை கேட்க வேண்டிய முதலமைச்சர் காணாம போயிடுவார். அப்புறம் அவர் போனவர் ஒரு 4 பக்கம் கடிதம் எழுதிடுவார். இது இத்தனை தப்பு மேல தப்ப பண்ண திமுக வேணுக்குன்னு ஓட்டு அரசியல் பண்ண பாக்குறாங்கிறத முதல் இஸ்லாமிய சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும். இதுல என்ன முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இருக்குது? இதுல அவங்க போய் தீபம் ஏத்திட்டா இஸ்லாமியர்களுக்கு என்ன அழிவு வரப்போகுது?
இல்ல.
அந்த அறநிலைத்துறை அமைச்சர் இந்துக்களுக்கு என்னென்ன வகையில உதவியா இருக்கலாம், அவர்களுடைய ஆன்மீக பணி செய்வதற்கு அந்த ஆலயங்கள்ல இன்னும் என்னென்ன வளர்ச்சிகள் கொண்டு வரலாம், என்ன செஞ்சா இந்து மக்கள் இன்னும் மகிழ்ச்சி அடைவாங்கிறத பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய துறை தான் அறநிலையத்துறை. மாறாக இவங்க அப்பீல் போறாங்க, தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை மாத்தணுங்கிறாங்க. மக்களை வந்து ஈஸியா வந்து இப்படி மதத்தால, ஜாதியால, மொழியால, திராவிடம், தமிழ், நார்த்து, சவுத்து, ஆரியன், பாப்பான் இப்படி பிரிச்சு நம்மளை வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணி கொஞ்சம் ஓட்டை வாங்கி திருப்பி உட்கார்ந்துக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில மாசு பேசுறாரு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சிறுபான்மையினர் அணியின் மாநில தலைவர் நமது ஜான்சன் ஜோசப் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். இன்னைக்கு வந்து கிறிஸ்துமஸ்க்கு இன்னும் வந்து 4 நாட்கள் தாங்க இருக்கு. ஆனா திமுக ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக வந்து அற்புத பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழாவை நடத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு நாங்க ஆதரவாக இருக்கோம், சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு இருப்பதாக நயினார் அவர்கள் வந்து அவருடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாங்க. இதுல முக்கியமாக உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு, இயேசுவை போல வாழ்ந்தவர்கள் கருணாநிதியும் ஈவேராவும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க சார். அவர் வந்து கடவுளோடவே வந்து ஒப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அன்னைக்கு காலையில ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு இதுக்கு பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறேன். கடவுளுக்கு நிகராக எந்த ஒரு மத கடவுளையும், அது அல்லாவா இருக்கலாம், இல்லை புத்தமாக இருக்கலாம், சீக்கியராக இருக்கலாம், யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு நிகராக ஒரு மனிதர்களை ஒப்பிட்டு பேசுவது முதல் தப்பு.
ரெண்டாவது கூடுதலான தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா, வாழுகின்ற காலத்தில் மறைந்தவர்களை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சப்ஜெக்ட் இப்படி பேசுனா அப்புறம் அது பதில் சொல்லித்தான் ஆகணும்.
நிச்சயமா.
அதனால் அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் வந்து கடவுள் இல்லை, ஒரு மனிதனே வாழக்கூடாத வாழ்க்கை வாழ்ந்தவங்கள கடவுளுக்கு நிகராக சொல்றது மாபெரும் தப்பு.
கண்டிப்பா சார்.
ஒரு மனிதன் வாழக்கூடாத வாழ்க்கை வாழ்ந்தவங்க வேணா இந்த மாநிலத்தில் பெருசாக அவங்கள ஆகா ஓகோன்னு சொல்கிறாங்களே தவிர, எங்கள் பார்வையில், எங்கள் அமைப்பு பார்வையில், எங்கள் கட்சி பார்வையில் அவங்கள வந்து ஒரு மனிதத்துக்கு எடுத்துக்காட்டாவே நான் காட்ட ஒத்துக்கிறது இல்லை.
ஆனா இப்போ வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய தமிழக அரசியல்ல வந்து ஈவேராவுக்கு இணையானவர், அதாவது பெரியாருக்கு அடுத்த சிறிய பெரியார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு உதயநிதியை வந்து இன்னைக்கு மேலோங்கி வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, கடவுளுக்கு இணையாக பேசிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் தான் முதலே சொல்லிட்டேனே, பெரியாருக்கு இளைய பெரியாருங்கிறத நான் ஏற்றுக்கிறேன், ஒத்துக்கிறேன், அதில் எனக்கு மகிழ்ச்சி தான். பெரியாருக்கு ஒரு இளைய பெரியார், இளைய பெரியார், அதில் என்ன இருக்குது?
உதயநிதி வந்து
நான் முதலே சொல்லிட்டேன் இல்லையா, பெரியாரே வந்து நான் ஏத்துக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு பிறகு
என்ன காரணம்னு இல்ல நீங்க சொல்றீங்க, ஆனா என்ன காரணம் நாங்க தெரிஞ்சு
ஏங்க ஒரு மனிதன் வந்து வாழக்கூடாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு மறைஞ்சிருக்காங்க, அதுக்குள்ளெல்லாம் போனா அசிங்கம்.
இவர்களும் அதே போலதான்.
சின்ன பெரியார் அதை ஒத்துக்கிறேன் நான். அதனால அதை இன்னும் சொல்ல போனா அவங்க வைராக்கள் அப்படித்தான் இருப்பாங்க, அது வாழையடி வாழை. அதனால அதை வந்து நான் வந்து அதுக்குள்ள போக விரும்பல.
நிச்சயமா.
இந்த மாதிரி ஒரு நல்ல பண்டிகை காலங்களில் ஒரு மகிழ்ச்சிகரமா உண்மையான கிறிஸ்துமஸ் பார்த்தீங்கன்னா, துணை ஜனாதிபதி மரியாதைக்குரிய அண்ணன் சிபிஆர் வீட்டில் ஃபாதர்கள்லாம் போய் கொண்டாடி இருக்கிறாங்க, பிரதமர் வீட்டில் கொண்டாடுறாங்க. எங்கள் அமைப்பை சேர்ந்த எல்லா தலைவர்களும், அது தமிழிசை மேடமாக இருக்கலாம், அண்ணன் நயினார் நாகேந்திரன், நாம எங்கள் மாநில தலைவர் கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் விழாக்கள், அண்ணாமலை, வானதி மேடம், யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, அவங்க கொண்டாடக்கூடிய உண்மையான கிறிஸ்துமஸ் அது கிறிஸ்துமஸ்.
கண்டிப்பா.
என்னன்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்துமஸ்ங்கிறது இயேசு கிறிஸ்து அன்பாக இருக்க சொன்னார், ஒழுக்கமாக இருக்க சொன்னார். அது நிறைய சப்ஜெக்ட் அதுக்குள்ளே போனால் அதன்படி வாழுங்க, அல்லது அந்த மக்களுக்கு ஒரு இது பண்ணுறது. எல்லா மதத்துக்கும் வாழ்த்து சொல்லக்கூடியவங்க சொன்னால் அதில் ஒரு முறை இருக்குது. ஆனால் ஒரு மதத்துக்கு சொல்லுவோம், இன்னொரு மதத்துக்கு சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறது பெரிய தவறு. அது வந்து தப்பாக நம்ம பார்க்க வேண்டியது. ரெண்டாவது, அதுலேயே அவங்க அன்பு சகல ஜனங்களுக்குமானது. இவங்க அன்பு யாருக்கு இருக்குது? ஓட்டு போடுறவங்க மேலே இருக்குது. எதுக்கு இந்த ஓட்டு போடுறவங்க மேலே இருக்கு? ஓட்டு போட்டு அவன் 5 வருஷம் அவன் அமைதியாக இருக்க வேண்டியது இவங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொள்வதற்கு பயன்படுது. அதனால் அதை வந்து எங்கள் அமைப்பு சார்பில், எங்கள் கட்சி சார்பில் அவங்க சொல்கிற கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையோ அல்லது அவங்க போதிக்கிறதையோ ஏற்றுக்க நான் தயார் இல்லை. அதுவும் குறிப்பாக நான் ஒரு கிறிஸ்தவன்கிற முறையில் அது வந்து அவங்களுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அப்படி பேசிகிட்டு இருக்கக்கூடிய பிஷப்புகள் அல்லது அந்த இயேசுன்னு பைபிளை வச்சுக்கிட்டு அந்த போர்வையில் சுற்றிட்டு இருக்கிற யாராக இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு நிகராக கடவுளை போதிப்பது கண்டனம் கூட தெரிவிக்கிறேன் நான்.
ஆனா இதற்கு முந்தைய காலகட்டங்கள் வந்து எந்த ஃபாதருமே வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவர்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னதை வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டோம். மனிதாபிமானத்திற்கு வந்து உங்களுடைய மனசாட்சிக்கு தகுந்தாற்போல் கடவுளுக்கு உண்மையாக இருந்து நீங்க ஒரு நல்லவரை தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு தான் வந்து எந்த ஒரு தேவாலயத்திலுமே வந்து இப்படிதான் வந்து சொல்லுவாங்க. எல்லா பாதிரியார்களுமே இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா இடங்கள்லுமே வந்து நீங்க இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, கடவுள் நம்மளோட இருக்கிறார், நாம் அவர்களோடு இருப்போம் அப்படின்னு வந்து நேத்து நெல்லையில முதல்வர் கலந்துகிட்ட இதுல வந்து பாதிரியார் ஒருவர் வந்து இந்த மாதிரி பேசியிருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த அளவுக்கு பாதிரியார்களும் கெட்டு போயிட்டாங்க.
அப்படின்னா கடவுளுக்கு போதிக்கிறதுக்கு வந்து தகுதியானவர்களாக இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்ல, இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு பிஷப் தேர்வு நடந்திருக்குது கோயம்புத்தூர்ல.
ம். ம்.
இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க, பிரின்ஸ் கால்வின். அவர் அண்மை காலத்துல எங்க அமைப்பை பத்தி ரொம்ப கேவலமா சர்ச்சிலே பேசினாரு. புகார் கொடுத்தோம், நடவடிக்கை இல்லை.
ம்.
மாறாக அரசியலினுடைய தலையீட்டின் காரணமா, நிர்பந்தத்தின் காரணமா ஃபர்ஸ்ட் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு, ரெண்டாவது மூணாவதுன்னு ஜெயிக்கிறாங்க. அது ஒரு தேர்தல் அமைப்பு. அது அப்படி நடக்கக்கூடிய தேர்தல் அமைப்புல கிறிஸ்தவத்துக்கு ஒத்து வராத காரியங்களை செய்தவர்கள் அவர் இன்னைக்கு பிஷப்பா தேர்வு செஞ்சு அறிவிக்கிறாங்க.
ம்.
என்ன காரணம்? அதிகாரத்துல இருக்கிறவங்க சொல்றி மிரட்டுறாங்க, நாங்க அறிவிக்கிறோம். கிறிஸ்துவ அந்த மதத்துக்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலையை செய்யக்கூடியவர்கள் பேராயரா அறிவிக்கப்படுறாங்களே.
ம்.
அப்ப அந்த பேராயர் என்ன பண்ண போறாரு? அவருடைய பிஷப் ஆயிட்டேன், இனிமே அவர் வந்து ஒட்டுமொத்த திருமண்டலத்துக்கும் சொல்லுவார், மூத்திரம் குடிக்கிறது தப்பு, இந்துக்கள் சாமி கும்பிடுறது தப்பு, விக்கிரகங்களை வணங்குறது தப்பு.
கண்டிப்பா. ம்.
அவர் எங்க போய் அன்பை பத்தி பேசுவாரு? போதிக்க முடியுமா முதல்ல அவரு?
முடியாது.
அவர் அந்த நாங்க உப்பிலிபாளையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் அவர் மேல.
ம்.
உப்பிலிபாளைய சர்ச்சில் இருந்து ஃபுல் பீட்ல நின்று சர்ச்சுக்குள்ள போய் அவர் இந்த அமைப்புகளை எதிர்த்து பேசுறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். இந்த அரசாங்கம் நடவடிக்கையே எடுக்கல.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து ஆன்டிசிபேட் பெயில் போட்டிருக்காரு, பெயில்ல இருக்கிறாரு. அந்த மாதிரி அவர் மேல 16 வழக்கு இருக்குது, ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு.
அவர் இன்னைக்கு பிஷப்.
அவர் இன்னைக்கு பிஷப்.
ம்.
இது எப்படி நம்ம ஒரு கிறிஸ்தவனா இருந்து இதெல்லாம் பேச முடியல எனக்கு. ஆனா நான் இந்த அமைப்பினுடைய மாநில தலைவராக இருக்கிறதுனால சொல்லாம இருக்கிறதுக்கும் வழி இல்லை.
கண்டிப்பா.
இப்படிப்பட்டவங்க வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா அப்படி கடவுளா தான் பார்ப்பாங்க அவங்கள. காரணம், அவரை காப்பாத்திக்கணுமே. இப்ப அவர் என்ன சொல்லுவாரு? நான் ரட்சகரா உலகத்தை ரட்சிக்க இயேசு வந்தார், என்ன ரட்சிக்க நீங்க வந்தீங்க, நான் உங்களை காப்பாத்துறேன், நீங்க என்ன காப்பாத்துங்க. எங்க வந்துருச்சு பாருங்க ஆன்மீகம். அதனால இது கண்டிக்கத்தக்கது. முதல்ல இந்த தேர்வு முறைகள், இந்த முதல்ல வந்து இனிமேல் வந்து நான் கிறிஸ்தவன் அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்லிக்கிறதுக்கே முதல் வெக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு வருது. அப்படித்தான் நினைக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
கிறிஸ்தவத்தை தப்புன்னு சொல்ல முடியாது. காரணம், நான் உண்மையான நான் வந்து கிறிஸ்தவனா பேசுறேன்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மையினுடைய மாநில தலைவரா இவங்க இந்த மாதிரி ஒரு நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு ஃபாதர் இவங்களுக்கு அவங்களுக்கு அந்த டியூட்டியே கிடையாது. முதல் வந்தவனுக்கு ஏதோ மன அமைதிக்கு ப்ரேயர் பண்ணலாம், கடவுள்கிட்ட முறையிடலாம், ஜெபம் பண்ணி ஏதோ ஒரு தீர்வை சொல்றதுக்கு தான் அவங்களுக்கு அந்த டியூட்டி.
நிச்சயமா
ஆன்மீகம் வேற, அரசியல் வேற. அது ரெண்டையும் பிஜேபி இரு கண்களா பாக்குது.
கண்டிப்பா.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மத போதகர்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த கட்சி எங்க கட்சிக்கே போடுங்கன்னு சொல்ல வேண்டாங்கிறேன். வந்தமா நான் இப்ப கூப்பிடுறேன், என்னுடைய கிறிஸ்துமஸ் விழாவுக்கு கலந்துக்கிறதுக்கு 4 ஃபாதர் 4 பிஷப் வந்தாங்களா, கடவுளே ஆண்டவரை பத்தி 2 வார்த்தையை பேசிட்டு அமைதியா வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் எல்லாத்தையும் அன்பா இருக்க சொல்லியிருக்கிறாரு, 2 வசனத்தை பேச வேண்டியது மிகுந்த சந்தோஷம் உண்டா இருக்க கடவுது அப்படி பேசிட்டு போனா கரெக்ட், ஏத்துக்கலாம்.
நிச்சயம்
மாறா பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வேண்டாம், திமுகவுக்கு போடுங்கன்னு சொல்ல வேண்டாம், அதிமுகவுக்கு போடுங்கன்னு சொல்ல வேண்டாம். நான் சொல்றது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து இருக்க சொல்லி மத போதகர்கள் பேசுவது கண்டனத்துக்குரியது. அதுவும் இப்ப இருக்கிற போதகர்கள் அந்த கட்சிக்காரனாவே மாறிவிட்ட காரணத்தால் கிறிஸ்தவமே கேள்விக்குறியாகுதுன்னு நான் சொல்றேன்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க சொன்னதை போல வந்து கிறிஸ்தவம் வந்து அன்பையும் மனித நேயத்தையும் போதிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல முக்கியமாக உதயநிதி வந்து நான் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இடத்துல சொல்லியிருந்ததை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து கிறிஸ்தவமும் திராவிடமும் ஒன்றுதான், அது வந்து மனித நேயத்தையும் அன்பையும் போதிக்கக்கூடியது, கிறிஸ்தவம் அதை செய்து அதை நம்ம வந்து மறுக்கல, அப்போ வந்து திராவிடமும் அதை தான் செய்து, ரெண்டுமே வந்து வேறு வேறு கிடையாது, ஒன்றுதான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழக மக்கள் இதுல விழிப்புணர்வு அடையணும். உலகம் பூரா கொண்டாடக்கூடிய கிறிஸ்தவம், உலகம் பூரா இருக்கக்கூடிய பயங்கரவாதம், உலகம் பூரா இருக்கக்கூடிய கடவுள் மறுப்பு கொள்கைகள், இப்படி பல தரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அதுல ஒரு சாரார் நான் தான் கிறிஸ்து அப்படின்னு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா மற்ற உண்மையாக அவரை தொழுது கொள்வதற்கும் உண்மையான கிறிஸ்தவர்களுக்கும் உண்மையா அந்த அன்பையும் ஆன்மீகத்தையும் போதிக்கக்கூடியவர்களுக்கு அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக பின்னால வரும். அது இன்னைக்கு அவங்க அதை வந்து தடுக்கலை, கிறிஸ்தவமெல்லாம் ஏதோ ஏமாளித்தனமா கிறிஸ்தவர்கள் இருந்தாங்கன்னா இவங்க இன்னைக்கு இப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு சொல்லுவாங்க, ஆண்டவர் வந்து எங்ககிட்ட ராத்திரி சொல்லிட்டு போயிட்டாரு, மக்கள்லாம் இப்படித்தான் இருக்கணும்னு, தூதர்கள்லாம் எங்கிட்ட பேசினாங்க, நாங்கள் அதனால இப்படி செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுங்கிறத கூட நான் கிறிஸ்தவ மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
அதே நேரத்தில் பாரத நாட்டில் சேர்ந்த மக்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, ஒரு ஆன்மீகத்துல எந்த ஆன்மீகம் இது பெருசு அது சிறுசு அல்லது அது இருக்குது அது இல்லை, அதுக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை. எது இருக்குதோ இல்லையோ அது அவனவனுடைய தகுதியை பொறுத்து, அவனவன் நம்பிக்கையை பொறுத்தது. அதுக்குள்ள போய் அடுத்தவங்க கை நீட்ட வேண்டாம். சுதந்திரம்ங்கிறது அதுதான் சுதந்திரம். உண்மையான மதச்சார்பின்மைங்கிறது அதுதான் உண்மையான மதச்சார்பின்மை.
பாரதத்துக்கு பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாவை கிளியராக கொண்டாடிடுவார். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வார், பொங்கலுக்கு வாழ்த்து சொல்வார், பக்ரீத்துக்கும் சொல்லுவார், ரம்ஜானுக்கும் சொல்லுவார். சீக்கிய மத நல்ல அந்த குருநாக்கள் விழா வர்ற அன்னைக்கு அதையும் கொண்டாடுவார், விவேகானந்தர் விழாவையும் கொண்டாடுவார்.
கண்டிப்பா அவர் எல்லா விழாக்களையுமே கொண்டாடுவார்.
அதுதான் பிரதமர் கழகு. தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ரொம்ப ஆன்மீகவாதியா வந்து கிறிஸ்தவ மக்கள் கூட்டத்தில் வந்து உட்கார்ந்து இவங்ககிட்ட வாழ்த்து சொல்ற மாதிரி சொல்லிட்டு எங்களை இன்னொரு மதத்துக்கு எதிரியா காட்டிக்கிட்டு நான் உங்களுக்கு பாதுகாவலன் பாதுகாவலன்னு இந்த சண்டையை அப்படியே ஒரு மனக்கசப்பை உருவாக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறதே முதல் அது மதச்சார்பின்மையும் இல்லை, ஒரு ஆளக்கூடிய தகுதியும் அவர் அதுல இழந்துடுறார். அப்படி ஒருவேளை உண்மையிலேயே கிறிஸ்தவ அன்பானவர், இயேசு கிறிஸ்து அன்பு அதை ஏத்துக்கிறோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லியிருக்கிறார்? நீ சகல ஜனங்களிடத்திலும் அன்பாருன்னு இருக்கிறார்.
கண்டிப்பா.
எந்த ஜனங்களிடத்தில்? சகல ஜனங்களிடத்திலும் அன்பா இருக்கணும்.
சகல ஜனங்கள எடுத்து.
இவங்க வந்து ஒரு சாரார்ட்ட அன்பாவும் ஓட்டு போடுறவங்ககிட்ட அன்பாவும், இப்ப எதிர்த்து பேசுற என் மேல அவங்களுக்கு 100% கோபம் வரும், அன்பு வராது.
கண்டிப்பா.
என்னடா சொல்றாரு, அன்பா தானே இருக்க சொன்னாருன்னு அன்பா இருக்க சொல்லுங்க பார்க்கலாம். நான் அன்பா தான் இருக்க சொல்றேன்.
ம்.
பெரும்பான்மை மக்கள் இந்த நாட்டுல ஒரு 75%க்கு மேல அவங்க இருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய விழாவுக்கு ஒரு வாழ்த்து சொல்றதுல இவருக்கு என்ன ஆயிடும்?
ம்.
நம்பிக்கை இல்லையாமா? இயேசு கிறிஸ்துவ மட்டும் எப்படி நம்பிடுவாரு?
இல்ல, அவரும் கடவுள் தானே.
அல்லாஹ்வை எப்படி நம்புவாரு?
அவர்களும் கடவுள் தானே.
அதைத்தாங்க சொல்றேன். ஒரு மத வழிபாட்டை நம்புறேன், இன்னொரு மத வழிபாட்டை நம்ப மாட்டேங்கிறவர் மதச்சார்பின்மை பேசக்கூடாது.
கண்டிப்பா. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இப்போ கிறிஸ்துமஸ் விழாவை நீங்க கொண்டாடுறவங்க, இஸ்லாமியர்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்ற நீங்க, இப்போ தைப்பூசம் வருது இல்லையா, அப்போ வந்து இந்துக்களோட சேர்ந்து வந்து நீங்க தைப்பூசம் கொண்டாடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க.
அதான் நாங்களும் கூப்பிடுறோம் வாங்கன்னாங்க. நான் சொன்னேன், தீபாவளிக்கு அடுத்த தீபாவளிக்கு நீங்க கூப்பிடுற அளவுக்கு இவங்க ஆட்சி இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
ஒருவேளை தமிழக மக்கள் வெகுண்டு எழுந்தாங்கன்னா அடுத்த தீபாவளிக்கெல்லாம் நீங்க இவங்களை அழைப்பும் கொடுக்க வேண்டாம், அவங்க கலந்துக்கவும் வேண்டாம். ஏதோ நம்ம கூட்டணி ஆட்சி அமைஞ்சு அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைஞ்சதுக்கு பிறகு அவங்க நம்ம ஆட்சியினுடைய முதலமைச்சர்கள் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த கிறிஸ்துமஸ் விழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம்னு கொண்டாடிட்டு தான் வந்திருக்கேன்.
ம். இன்னைக்கு பொருணை அருங்காட்சியகம் வந்து தமிழக முதல்வர் திறந்து வைத்திருக்கிறார். அதற்கு பிரதமர் மோடி அவர்களுக்கும் வந்து அழைப்பு விடுத்து நீங்க கண்டிப்பா இங்க வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா தமிழகத்திற்கு வந்த பிரதமரை அவர் வந்து விசிட் பண்ணவே இல்லை, போய் பார்க்கவும் இல்லை தமிழக முதல்வர். ஆனா பிரதமருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். பிரதமர் தமிழகத்திற்கு வரும்பொழுது கண்டிப்பா இந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு போவார்.
பிரதமருக்கு வந்து இவர் அழைப்பு இருந்தால் இல்லாட்டினாலும் பிரதமரை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் தமிழகத்துக்கான திட்டத்துல தனி கவனம் கொடுத்து அவர் செஞ்சிருவார். இவங்க கூப்பிட்டாலும் வருவார், கூப்பிடாட்டினாலும் வருவார். இவங்க சொன்னாலும் சொல்லாட்டினாலும் செய்ய வேண்டிய திட்டங்களை வெகு தெளிவாக நிறைவேற்றுவார். நீ தமிழக விரோதின்னு சொல்லுவ, அவர் திருக்குறளை எல்லா பக்கமும் பேசுவார்.
இது வந்து தமிழ் மொழியை, தமிழ் இலக்கியத்தை, தமிழ் மூத்த மொழிங்கிறதுல சொல்லிக்கிறதுல அவர் பெருமை கொள்வார். பிரதமருக்கு தெரியும் இது எல்லாமே தமிழனுடைய பண்பாடு கலாச்சாரம் மிக பெரியது, உலகுக்கே அவங்க வழிகாட்டினாங்கிறதெல்லாம் அவர் ஏத்துட்டு தான் இருக்கிறார்.
ம்.
ஆனா அவருடைய பாதை வேற, அவர் வரும்போது இவரோட பாதை வேறையாயிடும். அவர் மக்களுக்கான திட்டங்களை கொடுக்கறதுக்கு வர்ற அன்னைக்கு கூட இவர் வரவேற்கிறக்கோ பார்க்கறக்கோ போக மாட்டார். வந்த பிரதமரிடத்துல நம்ம தமிழகத்துக்கான கோரிக்கையை கேட்க வேண்டிய முதலமைச்சர் காணாமல் போயிடுவார். அப்புறம் அவர் போனவர் ஒரு 4 பக்கம் கடிதம் எழுதுவார். இதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஆகையினால பிரதமருக்கு நேரம் இருந்து போகவும் செய்யலாம். ஒருவேளை போகலனாலும் அந்த திட்டத்தை உள்ள வாங்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவார்.
கண்டிப்பா.
ஒரு பிரதமரா அந்த நாட்டுக்கு என்ன செயலாற்றணுமோ அதை நான் யாரும் சொல்லி அவருக்கு தெரிய வேண்டியதில்லை.
நிச்சயமா.
அழைப்பு கொடுத்து அவர் அதை செய்ய வேண்டியது. அவரே அதை வந்து 100க்கு 101% அதை வந்து மக்களுடைய என்ன செய்யணுங்கிறத அறிந்தவர் தான் பாரத பிரதமர் அவர்கள்.
கண்டிப்பா சார். இன்னைக்கு திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? பூர்ணச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகி அவர்கள் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்ன ஒருவர் ஈவேராவனுடைய சிலைக்கு பின்னால் ஒரு போலீஸ் பூத்துல இருந்து அவர் வந்து தன்னை வந்து நெருப்பு வச்சு அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டார். இது வந்து மக்களுக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு இரங்கலை கூட தெரிவிக்கல அப்படிங்கிறது தான் திமுக கிட்ட இருந்து மக்கள் வந்து இன்னும் ஆக்ரோஷமாகறதுக்கு ஒரு காரணம். இப்ப வரைக்குமே எந்த ஒரு திமுக நிர்வாகிகளும் எந்த ஒரு அமைச்சர்களும் போகல, அவங்களுடைய ஆதரவு தெரிவிக்கல. ஆனா இன்னைக்கு பாஜக அங்க போகும் பொழுது இப்ப ஹெச் ராஜா அவர்களையும் செய்து அவங்கள வந்து கைது செய்யறது, அங்க போய் ஆறுதல் சொல்ல போற மற்ற உங்களோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் போனாலும் அவங்கள வந்து எதிர்ப்பு தெரிவித்து கைது நடவடிக்கைகள் எடுக்கிறது, இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தது என்ன செய்யும் மத்திய அரசாங்கம் வரைக்கும், அதாவது பார்லிமெண்ட் வரைக்கும் இது போகும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? திரும்பவும்
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினுடைய மாநில தலைவராக அவங்க ஏற்றி இருக்கிற அந்த கொடியேற்றம்ங்கிறது, அதுக்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை, அதை நிறைவேற்றிய அரசு, எல்லாத்தையும் நான் வந்து பாராட்டுறேன். சரிதான், ரொம்ப சரி.
எப்படி சொல்றீங்க?
ஆனால் ஆமாம், அது சரி. அந்த மதத்துக்கு தேவையானது அவங்க செஞ்சு கொடுத்தாங்க, அது சரி. ஆனால் ஒரே ஒரு தீபத்தை கொளுத்திட்டு இதை செஞ்சுருந்தாங்கன்னா 100 மடங்கு பாராட்டை பெற்றிருக்கிற அரசாங்கமும் அல்லது காவல்துறைக்கும் பாராட்டு கிடைச்சிருக்கும். ஒரு பக்கத்தில் 2 கண்ணு இருக்குது, இந்த கண்ணில் சுண்ணாம்பு வைப்பேன், இந்த கண்ணில் வெண்ணெய் வைப்பேங்கிறதான் தப்பு. அங்கே தான் தப்புன்னுது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க தீபம் ஏற்றுறேங்கிறாங்க மலையில். ஏதோ அது இருந்ததா இல்லையா, மைல்கல்லா 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருந்திருக்குது, ஏற்றி இருக்கிறாங்க, வழிபட்டிருக்காங்க. மலைகளில் கோயில் கட்டி வாழ்றது யாரு? இந்துக்கள்.
கண்டிப்பா.
எந்த கிறிஸ்தவனும் எந்த ஒரு அப்படின்னா உடனே குருஸ் மலை, சில மலைகள்ல இருக்கிறாங்க. அது வந்து நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம். அந்த அடிப்படையில் மலையில போய் இவங்களும் கட்டியிருப்பாங்க. அதை பற்றி நான் தான் சொல்றேனே, அந்தந்த மதம் வழிபடுகிறவர்கள் அவங்கவுங்க வழியில போனா எந்த பிரச்சனையும் இல்லை. இது யார் இப்போ ஏதாவது ஒரு இஸ்லாமியர்கள் வந்து இவங்களை தீபம் யாத்த இந்த வழியில விடாதன்னு கேட்டாங்களா?
இல்ல.
தடை பண்ணாங்களா? இல்லை கிறிஸ்தவர்கள் சொன்னாங்களா?
இல்ல. ம்ஹும்.
எந்த மதத்துக்காரங்களும் சொல்லாத போது இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், சரி உங்களுக்கு தான் மனசு இல்லை, நீதிபதி சொல்றாரு இது சரி, நீ உங்க காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதில்லை, அதுக்கும் நீதிபதி ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டாரு. சிஎஸ்எஃப் அதிகாரிகளை வச்சு 50 பேரை கூட்டிட்டு போய் விளக்கேத்திட்டு வந்துருங்கன்னாரு. அதுவும் 100 பேரை கூட்டிட்டு போக சொல்ல, எவன் அப்ளிகேஷன் போட்டுருக்காங்களோ அவரை கூட்டிட்டு போங்கிறாரு. இது இத்தனை தப்பு மேல தப்ப பண்ண திமுக வேணுக்குன்னு ஓட்டு அரசியல் பண்ண பாக்குறாங்கிறத முதல் இஸ்லாமிய சகோதரர்கள் புரிஞ்சுக்கணும். இதுல என்ன முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இருக்குது? இதுல அவங்க போய் தீபம் ஏத்திட்டா இஸ்லாமியர்களுக்கு என்ன அழிவு வரப்போகுது?
இல்ல.
ஒண்ணும் வராது. அந்த தர்காக்குள்ள போயோ தர்காவுல தொழுகை நடத்தக்கூடாதுன்னோ இந்த கொடியேற்றம் நிகழ்ந்தக்கூடாதுன்னோ இந்துக்கள் சொன்னா அது தப்பு. அப்படி ஒரு கேள்வி கொஸ்டின் வந்திருந்ததுன்னா அன்னைக்கு அரசாங்கம் இப்படி நடவடிக்கை எடுத்தா அதை சரிங்களா.
ம்.
மாறாக இந்துக்களுக்கு இவ்வளவு பெரிய கோர்ட்டினுடைய உத்தரவு வந்ததுக்கு பிறகு அதை நிறைவேற்றாதனால அது எல்லாருடைய மனமும் இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு புண்பட்டிருக்கிறதுங்கிறதனுடைய உச்சக்கட்ட வெளிப்பாடு தான் பூர்ணச்சந்திரனுடைய மரணம்.
இப்போ
அதனாலதான் நானே என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, தீபத்தை ஏந்தி இதுக்கு வந்து ஜஸ்டிஸ் வேணும், அந்த ஆன்மா சாந்தி அடையணும், அந்த மக்கள் கோரிக்கை நியாயமானது, அவங்க வழிபாட்டு உரிமையை வந்து நம்ம தடுக்கிறது ஒரு அரசு வேலையா இருக்கக்கூடாது.
ம்.
அதுவும் இன்னும் அது அறநிலைத்துறை, என்ன செய்யணும், அவங்களோட டியூட்டி என்ன, அந்த அறநிலைத்துறை அமைச்சர் இந்துக்களுக்கு என்னென்ன வகையில உதவியா இருக்கலாம், அவர்களுடைய ஆன்மீக பணி செய்வதற்கு அந்த ஆலயங்கள்ல இன்னும் என்னென்ன வளர்ச்சிகள் கொண்டு வரலாம், என்ன செஞ்சா இந்து மக்கள் இன்னும் மகிழ்ச்சி அடைவாங்கிறத பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய துறை தான் அறநிலையத்துறை. மாறாக இவங்க அப்பீல் போறாங்க, தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை மாத்தணுங்கிறாங்க. இதெல்லாம் மாபெரும் கண்டனத்துக்குரியது.
இதே நீதிபதி தானே வந்து சந்தனக்கூடு கொடியேற்ற விழா நடத்தலாம்னு சொல்லிட்டு ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயா தான் இஸ்லாமியர்களுக்கு தீர்ப்பு கொடுத்தாரு. ஆனா அப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்காத வந்து அரசு.
அதைத்தான் நான் முதலே சொல்லியிருந்தேன், இது வந்து வாக்கு வங்கி அரசியல், அவங்க வந்து கன்சல்டேட் பண்ண நினைக்கிறாங்க.
ம்.
இதுக்கு தீர்வு சொல்ல வேண்டியவர் வாக்காளர்கள். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கம் நம்மளை வந்து இந்த கட்சிகள் ஒரு கொத்தடிமையா வாக்கு வங்கி ஒரு ரிசர்வ் பேங்க் மாதிரி நம்ம வாக்குகள் அவங்களுக்கு சாலிடாக கிடைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மேடையில் இனிக்க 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 ராஜா வச்சு பேசுவார். மாறாக எந்த கிறிஸ்தவத்துக்கு நாங்கள் எத்தனை கிறிஸ்டின் சர்ச்சு கட்டுறதுக்கு இன்னைக்கு நாட்டில் எவ்வளோ பிரச்சனை தெரியுங்களா?
நிச்சயமா.
இந்து அமைப்புகள் வந்து எதிர்த்து, அது வந்து இந்து அமைப்புகளை நான் குறை சொல்லல, அவங்களுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அவங்க கேட்குறாங்க.
இதுல கவனம், இந்த விளக்கேற்றக்கூடாதுன்னு இருக்கிற கவனத்துல சர்ச்சு கட்டுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருவாரா? கொடுக்குறாங்களா? கிறிஸ்தவங்களை சொல்ல சொல்லுங்க. எத்தனை ஃபாதர் ரோடு ரோடா சர்ச்சை மூடிட்டு சுத்திட்டு இருக்கிறான்? எத்தனை ஃபாதர் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிறான்? எங்க கிறிஸ்தவங்களுக்கு இவங்க என்ன வேலை வாய்ப்புல ஏதாவது இருக்குதா? இல்ல படிப்புல ஏதாவது நல்ல உயரிய நிலைக்கு ஏதாவது சலுகை பண்ணி கொடுத்துட்டாங்களா? இந்த அரசாங்கத்தால் மைனாரிட்டி மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால இதை வந்து அவங்க அதை மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு கொஸ்டின், சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் விடுதலை பண்ணிடுவேன்னாரு தேர்தலில் வரும் முன்னாடி.
ம்.
பண்ண முடியுமா? எதுவுமே செய்ய முடியாதெல்லாம் சாலிடா சொல்லுவாங்க. ஓட்டு வேணும் அந்த தேர்தலில்.
இந்த ஜாக்டோஜியோல வந்து போராடிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னைக்கு அமைச்சர்கள் வந்து 3 அமைச்சர்கள் உட்காந்து இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஏற்கனவே 2023ல பேச்சுவார்த்தை நடந்தது வந்து அவங்களுக்கு ஃபேவரா எதுவும் வரல. இப்பவும் போராட்டம் நடத்துறாங்க. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக வரும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா சார்?
பேச்சுவார்த்தை சுமூகமா வருதோ இல்லையோ, உள்ள போனவங்க சொல்லுவாங்க இல்லையா, உள்ள என்ன நடந்ததுன்னு வெளியே போய் சொல்ல முடியாத நிலைமைகள் தான் உருவாகும்.
ம். எப்படி சொல்றீங்க?
ஆமா, அந்த அளவுக்கு அவங்கள மிரட்டப்படுவாங்க, த்ரெட்டன் இருக்கும். ஏங்க இந்த ஆட்சியில வந்து ஜனநாயகம்னா என்ன ஒரு விலை என்னன்னு கேட்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு நீங்க அனைத்து நீங்க நர்சிங் தொழில் பண்றவங்களை எடுத்துக்கங்க, தூய்மை பணியாளர்களை எடுத்துக்கங்க, அரசு பணியாளர்களை எடுத்துக்கங்க, விவசாயி, எல்லா துறையில இருக்கிற மக்களும் இன்னைக்கு வந்து போராடித்தான் ஆகணும். போராட்டத்துக்கான சொல்யூஷன் எங்க இருக்குன்னு பார்த்தா எங்கேயும் எதுவும் கிடைக்காது, தீர்வே இருக்காது.
இல்ல, போராட்டம் அவங்க உரிமை, சொன்னதை நிறைவேற்றணுமான்னு மாசு அவர்கள் கேட்டிருக்காரு.
சொன்னதை
சொன்னதை நிறைவேற்றணுமான்னு கேட்டிருக்காரு.
அப்புறம் எதுக்கு சொல்லணும், அப்புறம் எதுக்கு ஓட்டு கேட்கணும், இதை செய்வேன்னு சொல்லணும்.
இல்ல, இப்படி வெளிப்படையாகவே ஒரு அமைச்சர் கேள்வி கேட்டிருக்காரு.
இது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பார்த்துட்டு இருக்கிற மக்கள் இந்த தேர்தலில் அதுக்கு தகுந்த தண்டனை அளிக்கணும். அவ்வளவு கேலியா போச்சு இன்னைக்கு மக்களினுடைய வாக்கு.
நிச்சயமா.
அவங்களுக்கு ஒரே இது, மக்களை வந்து ஈஸியா வந்து இப்படி மதத்தால, ஜாதியால, மொழியால, திராவிடம், தமிழ், நார்த்து, சவுத்து, ஆரியன், பாப்பான் இப்படி பிரித்து நம்மளை வந்து ஒரு சூழ்ச்சி பண்ணி கொஞ்சம் ஓட்டை வாங்கி திருப்பி உட்கார்ந்துக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில மாசு பேசுறாரு.